Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பில் அதிசொகுசு மாளிகைகளில் முன்னாள் ஜனாதிபதிகள் ரணில் செய்த செயல் பிரமிக்கும் அனுர. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் நிர்மாணிக்கப்படவுள்ள ஆயிரக்கணக்கான புதிய வீடுகள். இன்று வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். விரைவில் உச்சம் தொடும் தேங்காய் விலை, அரசிற்கு விடுக்கப்படும் எச்சரிக்கை. எரிபொருள் மையமாக மாறவுள்ள இலங்கை, அமைச்சர் வெளியிட்ட அறிவிப்பு. யாழில் கோர விபத்து, இளைஞன் பலி மற்றும் ஒருவர் படுகாயம். முன்னாள் அமைச்சரும் மனைவியும் கைது. யாழ் விசமிகளின் தீக்கிரையாக்கப்பட்ட வீடு தீவிர விசாரணையில் போலீசார். தெமோதர பகுதியில் வீதியின் நடுவில் கவிழ்ந்த பாரபூர்தி போக்குவரத்து முற்றாக பாதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ஜனாதிபதிகள் தற்போது வசிக்கும் மூன்று சொகுசு வீடுகளின் மாத வாடகை மதிப்பு எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க வசிக்கும் கொழும்பு ஏழு நிகாகஸ் மாவட்டத்தில் அமைந்துள்ள அரசாங்கத்திற்கு சொந்தமான வீட்டின் மாத வாடகை இரண்டு மில்லியன் ரூபாவாகும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் கொழும்பு எட்டு விஜயராம வீதியில் ஒரு ஏக்கருக்கும் அதிகமான நிலப்பரப்பில் அமைந்துள்ள வீட்டின் மாத வாடகை மதிப்பு நான்கு புள்ளி ஆறு மில்லியன் ரூபாவாகும். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன வசிக்கும் வீட்டின் மாத வாடகை மதிப்பீடு ஒன்பது லட்சம் ரூபாய் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்க இல்லத்தை ஏற்க மறுத்துள்ளார். அதற்கு நன்றி தெரிவிப்பதாக கூறிய ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவும் முன்னாள் முதல் பெண்மணி கேமா பிரேமதாசவும் தங்கள் உத்தியோகபூர்வ இல்லங்களை அரசாங்கத்திடம் திருப்பி ஒப்படைத்துள்ளதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தான் பதவியிலிருந்து விலகியவுடன் அரசாங்க வீட்டு வசதி அல்லது பாதுகாப்பை நாடப்போவதில்லை என கூறிய ஜனாதிபதி அரசியல்வாதிகளின் பராமரிப்புக்கான தேவையற்ற செலவுகளை குறைப்பதில் தனது நிர்வாகம் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேலும் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்குள் பெருந்தோட்ட மக்களுக்கு நான்காயிரத்து முன்னூற்றி ஐம்பது புதிய வீடுகள் நிர்மாணிக்கப்படும் என பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் குத்தகைக்கு விடப்பட்ட பிராந்திய பெருந்தோட்ட நிறுவனங்களின் உயர் அதிகாரிகளுடன் பெருந்தோட்ட மற்றும் சமூக உள்கட்டமைப்பு அமைச்சில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அமைச்சர் மேலும் குறிப்பிடுகையில், இந்திய உதவியுடன் கட்டப்படவுள்ள பத்தாயிரம் வீடுகளில் ஆயிரத்து முன்னூறு வீடுகள் கட்டப்பட்டுள்ளன. இதேவேளை நான்காயிரத்து முன்னூற்றி ஐம்பது வீடுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் கட்டப்படுவதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பெருந்தோட்ட மக்களுக்காக மேலும் நான்காயிரத்து முன்னூற்றி ஐம்பது வீடுகள் கட்டப்பட்டு அந்த வீடுகள் வழங்கப்படும். மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி நாட்டில் வீட்டு உரிமையை பொறுத்தவரை அது தேசிய அளவில் எண்பத்தி மூன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாகவும் தோட்டங்களில் ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாகவும் உள்ளது. இது மிக குறைந்த எண்ணிக்கையாகும். தேசிய வறுமை விகிதம் பதினோரு புள்ளி ஒன்பது சதவீதமாக இருந்தாலும் தோட்டங்களில் வறுமை விகிதம் இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு சதவீதமாக உள்ளது. பெருந்தோட்ட மக்களை வறுமையிலிருந்து மீட்டெடுப்பதன் மூலம் வீட்டு வசதி பிரச்சினைக்கு உடனடி தீர்வுகளை வழங்குவதே இதன் நோக்கம். அரசியல் சலுகைகளின் அடிப்படையில் வீடுகள் கட்டப்பட்டு தோட்ட மக்களுக்கு வழங்கப்பட்டன. ஆனால் புதிய அரசாங்கத்தின் கீழ் இந்த புதிய வீடுகள் தகுதியான தோட்ட மக்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் என உறுதியளித்துள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இன்று வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவுகளிலும் வடக்கு வடமத்திய கிழக்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை, கம்மாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும். ஊவா மாகாணத்திலும் அம்பாறை, மட்டக்களப்பு, மாத்தளை, நுவரெலியா, ஹம்பாந்தோட்டை மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
சந்தையில் தேங்காயொன்றின் விலை முன்னூறு ரூபாய் வரையில் உயரும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இலங்கை தேங்காய் கைத்தொழில் சபையின் தலைவர் ஜெயந்த சமரகோன் இதனை தெரிவித்துள்ளார். குறைந்தபட்சம் நூறு மில்லியன் தேங்காய்களையாவது உடனடியாக இறக்குமதி செய்யாவிட்டால் நிலைமை மேலும் மோசமடையும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். கைத்தொழில் துறையினர் அதிக விலைக்கு தேங்காய்களை கொள்வனவு செய்வதால் நுகர்விற்கான தேவையான தேங்காய் இருநூற்றி ஐம்பது முதல் முன்னூறு ரூபாவாக உயரும். இதனால் கைத்தொழில் துறைக்காக நூறு மில்லியன் தேங்காய் பால், உறைந்த தேங்காய் துருவல் அல்லது துருவிய காய்ந்த தேங்காய்களை உடனடியாக இறக்குமதி செய்யுமாறு அரசாங்கத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு அரசாங்கத்திடம் சாதகமான பதில் கிடைத்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தென்னை ஆராய்ச்சி நிறுவனத்தின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் நாட்டின் தேங்காய் அறுவடையானது எழுநூறு மில்லியனுக்கும் அதிகமான தேங்காய்களினால் குறைந்துள்ளது. தொடர்ந்து தேங்காய் தட்டுப்பாடு காரணமாக தேங்காய் விலை அதிகரித்துள்ளது எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சினோபெக் நிறுவனத்தினால் ஹம்பாந்தோட்டையில் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஸ்தாபிக்கப்பட்ட பின்னர் இலங்கையும் ஒரு எரிபொருள் மையமாக மாறும் என வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டார். ஹம்பாந்தோட்டை துறைமுகத்திற்கு அருகில் சீனாவின் சினோபெக் நிறுவனம் நிர்மாணிக்கவுள்ள எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் உள்ளூர் சந்தைக்கு வெளியிடப்படும் எரிபொருளின் சதவீதம் குறித்து உடன்பாடொன்றை எட்டுவதற்கு சுமார் ஒரு மாத காலமாகும். இது தொடர்பான உடன்பாடுகள் அண்மையில் கைச்சாத்திடப்பட்டதுடன் இந்த சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து எந்த நாடுகளுக்கு எரிபொருள் ஏற்றுமதி செய்யப்படும் என்பது குறித்து சினோபெக் நிறுவனமே இறுதி முடிவுகளை எடுக்கும். சீன அரசின் சினோபெக் நிறுவனம் தொடர்பான நில மற்றும் ஏனைய பிரச்சினைகளை விரைவில் தீர்ப்பதே இலங்கையின் நோக்கம். உதாரணமாக சிங்கப்பூர் எந்த ஒரு எரிபொருளையும் உற்பத்தி செய்யாத ஒரு நாடாக உள்ளது. எனினும் அந்த நாடு இன்று உலகின் பல நாடுகளுக்கு எரிபொருள் விநியோகிக்கும் ஒரு மையமாக செயற்படுகிறது. எனவே சினோபெக் நிறுவனத்தினால் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் இலங்கையும் அவ்வாறானதொரு எரிபொருள் மையமாக மாறும் எனவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். யாழ் ஆவரங்கால் பகுதியில் நேற்று மாலை இடம்பெற்ற விபத்தில் மாடுகளை மேய்ச்சலுக்காக கூட்டி சென்ற வேளை மோட்டார் சைக்கிள் மோதியதில் விபத்துக்குள்ளாகி படுகாயமடைந்தவர் சிகிச்சை பலனின்றி யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்தில் முப்பத்தி இரண்டு வயதான உதயநாதன் விதுசன் என்ற இரண்டு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வீதியில் இடம்பெற்ற விபத்தில் சிக்கிய இரு இளைஞர்களில் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மற்ற இருவர் படுகாயமடைந்த நிலையில் உயிருக்கு போராடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் முன்னாள் அமைச்சரும் ஒருவரும் அவரது மனைவியும் அரச நிதியை துஷ்பிரயோகம் செய்தமை உள்ளிட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பாவும் அவரது மனைவியுமே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் பிங்கிரிய மற்றும் நாரமிழ ஆகிய பகுதிகளில் வெள்ளப்பெருக்கினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கென கனியவள கூட்டுத்தாபனத்துக்கு உரித்தான சுமார் அறுபத்தி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நிதியை முன்னாள் அமைச்சர் பெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவ்வாறு பெற்றுக்கொண்ட நிதியினை நிவாரணம் வழங்குவதற்கு பதிலாக இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தியதாகவும் முன்னாள் அமைச்சர் மீது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியமை மற்றும் பொது சொத்து சட்டத்தின் கீழ் சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கு அமைய முன்னாள் அமைச்சர் அனுர பிரியதர்சன யாப்பாவும் அவரது மனைவியும் கைது செய்யப்பட்டதாகவும் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு நாகர்கோவில் மேற்கு பகுதியில் வீடு ஒன்றில் இன்று அதிகாலை தீப்பிடித்து எரிந்துள்ளது. அதிகாலை மூன்று முப்பது மணியளவில் வீடு தீப்பிடிப்பதை கண்ட குடும்பஸ்தர் கடும் முயற்சியின் பின் தீயை அணைத்துள்ளார். விசமிகளால் தனது வீட்டிற்கு தீ வைக்கப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கும் குடும்பஸ்தர் குறித்த சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். அதன் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மருதங்கேணி போலீசார் தீப்பிடித்த வீட்டை பார்வையிட்டதுடன் மேலதிக விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி மாபிள்களை ஏற்றிச் சென்ற பாரவூர்தியொன்று இன்று காலை தெமோதர சந்தியில் வீதியின் நடுவில் கவிழ்ந்ததால் கொழும்பு பதுளை வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பாரவூர்தியின் இயந்திர கோளாறு காரணமாக குறித்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தின் போது பாரவூர்தியின் சாரதி மற்றும் உதவியாளர் ஒருவர் இருந்ததாகவும் இருவருக்கும் எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது வீதியின் அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று சிறிது சேதமடைந்துள்ளதாகவும் பாரவூர்தியில் ஏற்றிச் சென்ற மாபிள்கள் அனைத்தும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை எல்ல காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.